வணக்கம். நான் நல்லா இருக்கேன், எனக்கு எந்த குறையும் இல்லை, என்னோட வாழ்க்கையில எனக்கு தேவையான எல்லாமே கிடைச்சிருக்கு, நான் சந்தோஷமா இருக்கிறேன். இப்படி சொல்லக்கூடியவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். இவங்க இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஆளுங்க சமுதாயத்துல ரொம்ப குறைவு. ஆனா இந்த மாதிரியான ஆளுங்களும் உண்டு. காலத்துல கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து நல்லா படிச்சு நல்ல உத்தியோகத்துக்கு போய் அவங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து இயல்பாகவே எல்லாமே நல்லபடியா அமைஞ்சு நல்லபடியா வாழக்கூடிய சிறப்பான இந்த மாதிரியான ஆளுங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்றதை நம்ம இப்ப பார்க்க போறோம். அவங்க ஜாதகத்துல லக்னாதிபதி என்னக்கூடிய அவங்களும் அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமாதிபதினு சொல்லுவாங்க. ஐந்து விதமான எல்லா நன்மைகளையும் உடைய அஞ்சு கூடையவனும் பாக்கியஸ்தானமான ஒன்பது கூடையவனும் இந்த மூணு பேரும் ஏதாவது ஒரு வகையில இணைஞ்சோ இல்லை ஒரு பரிவர்த்தனையோ இல்லை ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தோ ஏதோ ஒரு விதத்துல இந்த மூணு பேரும் தொடர்புல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்பான ஒரு வாழ்க்கை அமையும். அது எப்படி கேட்டீங்கன்னா, அந்த மூணு வீட்டுக்கு கூடையவங்களும் எல்லா லக்னக்காரங்களுக்குமே வந்து லக்னாதிபதியும் ஐந்து கூடையவரும் ஒன்பது கூடையவரும் நட்பு கிரகங்களாவே வருவாங்க. அந்த ஒருத்தருடைய ஒருத்தர் வீட்டுக்கு வந்து நட்பு ஸ்தானமான வீடாவே வரும். அது வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய், அஞ்சு கூடைய சிம்ம ரா ராசியோட அதிபதி வந்து சூரியன், ஒன்பது கூடைய தனுசு ராசியோட அதிபதி வந்து குரு பகவான். இவங்க மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப நட்பு கிரகம். இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது கூடைய இந்த மூணு பேரும் மேஷ ராசியிலேயோ இல்லை சிம்ம ராசியிலேயோ இல்லை தனுசு ராசியிலேயோ கூடி இருந்தாங்கன்னா இந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான நல்ல வாழ்க்கை அமையும். எப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கைன்னு கேட்டீங்கன்னா, எதுக்கும் பெருசாக சிரமப்பட மாட்டாங்க. சிரமப்படாமலே அவங்க வாழ்க்கையில அவங்களுக்கு தேவையான எல்லாமே இயல்பாகவே தானாகவே அமையும். எல்லாமே நல்லபடியாக அமையும், கரெக்டாக வரும். இந்த மாதிரி வந்து மேஷராசிக்காரங்க வந்து கொஞ்சம் அவசரப்படுவாங்க, கொஞ்சம் வேகமாக செயல்படுவாங்க, ஏதாவது ஒரு சிக்கல்ல போய் தானாக மாட்டுவாங்க. ஆனால் இந்த அமைப்பு இருக்கவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் நடக்காது. அவங்க சந்தோஷமா ஜாலியாகவே இருப்பாங்க, எல்லாமே கரெக்டாகவே வரும் அவங்களுக்கு. இந்த அமைப்புல சூரியன் வந்து சுக்கிரனையும் புதனையும் கூடவே வச்சிருப்பாரு. அவங்க முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப தூரத்துக்கு பிரிஞ்சு போக மாட்டாங்க. இந்த சூரியனும் செவ்வாயும் குருவும் சேரும்போது அந்த இடத்துல புதன் சேராம இருந்தா ரொம்ப நல்லது. லக்னத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரன், அஞ்சு கூடையவர் வந்து கன்னி ராசியில உள்ள புதன்.
ஒன்பது கூடையவர் வந்து மகர ராசியான சனி பகவான். இவங்க மூணு பேருமே ரொம்ப நட்பு கிரகம். இந்த மூணு நட்பு கிரகங்களும் ஒரு இடத்துல ஒன்று சேர்ப்போம். இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது சேர்க்க ரிஷப லக்னக்காரங்களுக்கு ரொம்ப அருமையான நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். இந்த மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பத்து பரிவர்த்தனையாகவோ இல்லை ஏதாவது ஒரு வீட்லேயோ சேர்ந்துருந்தாங்கன்னா ரிஷப ராசிக்கு ரிஷப லக்னக்காரங்களுக்கு மிகவும் அற்புதமான ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன், அஞ்சு கூடிய சுக்கிரன், ஒன்பது கூடிய சனி, இவங்க மூணு பேரும் சேர்ந்து இந்த திரிகோணாதிபதி யோகத்தை கொடுப்பாங்க. இந்த இந்த யோகம் வந்து இவங்களுக்கு கன்னிலேயோ மகரத்திலேயோ இல்லாம மிதுனம் துலா கும்பத்துல இருந்துச்சுன்னா விசேஷம் பார்த்துங்க. இந்த யோகம் இவங்களுக்கும் வந்து நல்ல பலனை கொடுக்கும். கடக லக்னத்துக்கு திரிகோணாதிபதி சங்கமன்றது ரொம்ப விசேஷமான யோகம். எப்படி கேட்டீங்கன்னா, லக்னாதிபதி சந்திரன், விருச்சிக ராசியான அஞ்சு கூடிய செவ்வாய், மீன ராசியான ஒன்பது கூடிய குரு பகவான், இவங்க மூணு பேரும் ஒன்று சேரும்போது திரிகோணாதிபதி யோகம் மட்டும் இல்லாம சந்திர மங்கள யோகம், குரு மங்கள யோகம், குருச்சந்திர யோகம்னு ஏகப்பட்ட யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ரொம்பவும் வந்து ரொம்ப பிரசித்தமான அருமையான பல யோகங்கள் உள்ளது. கடக லக்னத்துக்கு விஷ ராஜ யோகங்கள், விசேஷமான யோகங்கள் எல்லாமே அதிகமான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் வரும். ஆனால் இது வந்து இன்னும் ரொம்ப விசேஷமான யோகம் பார்த்துங்க. இந்த லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது சேர்க்கை இருந்துச்சுன்னா அவங்கள எல்லாரும் பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு ஒரு நல்ல அருமையான ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். சிம்ம லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி சூரியன், அஞ்சு கூடைய தனுசு ராசியில உள்ள குரு பகவான், ஒன்பது கூடிய மேசராசி செவ்வாய், இவங்க மூணு பேரும் சேர்ந்து இவங்களுக்கு அந்த யோகத்தை கொடுத்தாங்கன்னா இவங்க வந்து அரசாங்கத்துல ஒரு பெரிய அதிகாரம் உள்ள பதவியில ஒரு கலெக்டராகவோ இல்லை ஒரு இராணுவத்துல ஒரு மேஜராகவோ ஒரு பெரிய அதாவது இவங்க உத்தரவு போடக்கூடிய அதுக்கு கீழ்ப்படிஞ்சு நிறைய பேர் பணிவிடை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு அதிகாரமான அதிகாரம் உள்ள ஒரு நபரா இவங்க சமுதாயத்துல ரொம்ப புகழ் பெருமையோட ஒரு மதிப்பு அந்தஸ்து கௌரவமா நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய அற்புதமான இந்த சங்கமம் திரிகோணாதிபதி சங்கமம். சூரியனும் குருவும் சேர்ந்தா சிவராஜ யோகம்னு ஒரு யோகம் வந்து பார்த்துக்கோங்க. இவங்க கூட செவ்வாயும் சேர்ந்துட்டாருன்னா இவங்களை வந்து யாரும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு வலிமையான ஒரு ஆளுமை திறன் மிக்க ஒரு ஒரு அற்புதமான ஒரு மனிதராக இவங்க சமுதாயத்தில் வலம் வருவாங்க. லக்னத்துக்கு லக்னத்திலே வந்து புதன் வந்து ஆட்சி உச்சம் அடைவார். இந்த அதாவது இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது பரிவ சேர்க்கை பரிவர்த்தனை வந்து ஒரு மூணு மூணு லக்னக்காரங்களுக்கு ஒரே மாதிரி வரும். ஆனால் வந்து என்ன கேட்டிங்கன்னா, அவங்களுக்கோட அந்த லக்னாதிபதி அஞ்சு கூடையும் ஒன்பது கூடையும் மாறி வரும் பார்த்துங்க. இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது வந்து பன்னெண்டு லக்னத்துக்காரங்களுக்குமே வந்து அவங்க லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறுதலான பலன்கள் இருக்கும். ஆனால் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் எப்படி இருக்கு, லக்னாதிபதி லக்னாதிபதி புதனா வரும்போது அவங்க எப்படி இருப்பாங்க, கொஞ்சம் நகைச்சுவை உணர்வோடு இருப்பாங்க, ஜாலி டைப்பாக இருப்பாங்க. அவங்க ஒரு சில விஷயங்களை வந்து அறிவுபூர்வமாக ரொம்ப சிந்திச்சு செயல்படுவாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயம் வரும்போது அந்தந்த பலன் மாறும். சிம்ம லக்னத்துக்கு நம்ம சொல்லும்போது அவங்க ரொம்ப அதிகாரம் பண்ணுவாங்க, இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்கன்னு சொன்ன மாதிரி கன்னிக்கு சொல்லும்போது நம்ம அப்படி சொல்ல முடியாது. இவங்க வந்து வாழ்க்கையை அனுபவிப்பாங்க, இவங்க வந்து சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களுடைய தேவைகள் என்ன தேவை, நம்ம எப்படி இருந்தால் நல்லது, நம்மளுக்கு என்ன தேவை, நம்ம எப்படி வாழலாம் அப்படின்னு அவங்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை அவங்க அதிகமாக யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுவாங்க. இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது சேர்க்கை வந்து இவங்களுக்கு வந்து கன்னி ராசியில இருந்துச்சுன்னா, கன்னி லக்னத்துல இருந்துச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்படி கேட்டீங்கன்னா, அவர் அஞ்சு கூட இவருக்கு வந்து ரெண்டு கூடை வரும் ஒன்பது கூடையவருமான சுக்கிரன் இவருடைய லக்னத்திலே வந்து உட்கார்ந்து புதனோட சேர்ந்து இருந்தாங்கன்னா இந்த லக்னக்காரங்களுக்கு இந்த யோகம் வந்து ரொம்ப அபரிதமா வேலை செய்யும். சுக்கிரன், சனி, புதன் மூணு பேரும் சேர்ந்து தான் அந்த யோகத்தை தராங்க. துலா லக்னத்துக்காரங்களும் வந்து நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை, நல்ல வசதியான வண்டி வாகனம், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் கிடைச்சி நல்ல கௌரவமாக மதிப்பாக நல்லா வாழக்கூடிய ஒரு நல்ல அமைப்பான திரிகோணாதிபதி யோகம் இது.